அம்மா கங்காதேவியின் வார்த்தைகளால் ஊக்கமடைந்த ஹரியா, சரி அம்மா, முயற்சி பண்ணலாம் என்றான். ஆனா அவனுக்கு இன்னொரு பிரச்சனை, விதை, உரம், பணம் எதுவும் இல்லை. அப்போ கங்காதேவி தன் கழுத்திலிருந்த நகையை எடுத்தாள். இதை கொடுப்பா, இதை அடகு வச்சு பணம் வாங்கி வயலில் வேலை ஆரம்பிச்சிரு என்றாள். அம்மா, இது அப்பாவின் கடைசி நினைவுதானே. அவர் இருந்தா நீ இப்போ கஷ்டப்படுவியா? அடகு வச்சிடு, பிறகு வெற்றி வந்தா மீண்டும் வாங்கிக்கலாம் என்றாள். அம்மாவின் கண்ணீரை பார்த்து இருவரும் அமைதியா சம்மதித்தனர். மறுநாள் அவர்கள் நகையை அடகு வைத்து விதையும் உரமும் வாங்கி வயலில் பயிர் போடத் தொடங்கினர். மூச்சை நிறுத்தும் வெயிலோ தாறுமாறான மழையோ எதையும் பொருட்படுத்தாமல் இருவரும் இரவும் பகலும் உழைத்தார்கள். லாலு, மண்ணின் வாசனை மாறியிருக்கு. நம்ம உழைப்பு பலிக்கப் போகுது போல. ஆமண்ணா, மண் நம்ம உழைப்பை அறிஞ்சிருச்சு போல. சில மாதங்களில் அந்த வயல் முழுவதும் பச்சை நிறமான பெரிய பெரிய தர்பூசணியால் நிரம்பி வழிந்தது. அவர்கள் அவற்றை வண்டியில் ஏற்றி சந்தைக்கு கொண்டு சென்றனர். அங்கு வியாபாரிகள் ஆச்சரியத்துடன், இவ்வளவு அழகான தர்பூசணிகள் நாங்கள் பார்த்ததே இல்லை என்று சொன்னார்கள். தர்பூசணிகள் கைக்கு கை மாறி விற்கப்பட்டன. மாலை பொழுதில் இருவரும் கணக்கிட்டபோது கையில் நிறைய பணம் இருந்தது. அண்ணா, பாரு, இவ்வளவு பணம். இப்போ அம்மாவுக்கு அடகு போன நகையை மீட்டுக் கொடுக்கலாம். ஆம் லாலு, இப்போ நம்ம உழைப்பின் பலன் கிடைத்தாச்சு.